நண்பர்களே வணக்கம். உங்கள் மாதாந்திர செலவை குறைக்கப் போகும் ஒரு முக்கிய செய்தியை தெரிவிக்கிறேன். ஆம், புதிய ஜிஎஸ்டி சீரமைப்பு இருபத்தி ரெண்டு செப்டம்பர் முதல் நடைமுறைக்கு வந்துவிட்டது. இதன் மூலம் நமது அன்றாட பயன்பாட்டு பொருட்களில் பலவற்றின் விலை குறைகிறது. எந்த பொருட்கள் எவ்வளவு குறைகிறது, விலை குறையாவிட்டால் என்ன செய்வது என்று எல்லா கேள்விகளுக்கும் இந்த வீடியோவில் பதில் கிடைக்கும். முக்கிய மாற்றம் என்ன? இதுவரை ஐந்து, பன்னெண்டு, பதினெட்டு, இருபத்தி எட்டு சதவிகிதம் என நான்கு அடுக்களில் இருந்த ஜிஎஸ்டி வரி இப்போது ஐந்து மற்றும் பதினெட்டு சதவிகிதம் என இரண்டு அடுக்குகளாக குறைக்கப்பட்டுள்ளது. பன்னெண்டு மற்றும் இருபத்தி எட்டு சதவிகித வரி அடுக்குகள் முற்றிலுமாக நீக்கப்பட்டுள்ளன. இந்த மாற்றத்தை அறிவிக்கும் போது பிரதமர் நரேந்திர மோடி குறிப்பிட்டுரைத்தது, இன்று முதல் நாட்டில் ஒரு சேமிப்பு விழா தொடங்கியுள்ளது. வீடு கட்டுதல், தொலைக்காட்சி, ரெஃப்ரிஜிரேட்டர், இருசக்கர வாகனம் போன்றவற்றை நடுத்தர குடும்பங்களும் எளிதாக வாங்க முடியும். பயண செலவும் குறையும் என்பதுதான். நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் கூறியது போல் சுமார் முன்னூத்தி எழுபத்தி ஐந்து பொருட்களின் விலை குறைகிறது. குறிப்பாக நம் அன்றாடம் பயன்படுத்தும் பொருட்களே அதிகம். தலைமுடி மற்றும் பல் பராமரிப்பு பொருட்கள், ஹேர் ஆயில், ஷாம்பு, பட்பசை, tooth brush, shaving cream, toilet soap போன்றவற்றின் வரி பதினெட்டு சதவீதத்தில் இருந்து ஐந்து சதவிகிதம் ஆக குறைந்துள்ளது. சமையலறை மற்றும் உணவுப் பொருட்கள், வெண்ணெய், நெய், பாலாடை கட்டி, பேக்கேஜ் செய்யப்பட்ட தின்பண்டங்கள், புஜியா, நொறுக்கு தீனிகள் போன்றவற்றின் வரி பன்னெண்டு சதவீதத்தில் இருந்து ஐந்து சதவிகிதம் ஆக குறைந்துள்ளது. மற்றும் பல coffee powder, chocolate, ice cream, health drinks, குழந்தைகள் டைப்பர்கள், ஹெல்த் கேர் பொருட்கள் ஆகியவற்றின் வரியும் பதினெட்டு சதவிகிதத்தில் இருந்து ஐந்து சதவிகிதம் ஆகிவிட்டது. பொருளாதார நிபுணர் ஷியாம் சேகர் கூறுகிறார், இந்த பொருட்களின் விலை ஏழு சதவிகிதம் முதல் பத்து சதவிகிதம் வரை குறையும். உதாரணமாக அமுல் நிறுவனம் தனது எழுநூறுக்கும் மேற்பட்ட பொருட்களின் விலையை ஒரு ரூபாய் முதல் பதினைந்து ரூபாய் வரை குறைத்துள்ளது. கடையில் ஏற்கனவே உள்ள பொருட்களின் விலையும் குறையுமா? ஆம், குறைய வேண்டும். நுகர்வோர் விவரங்கள் துறை தயாரிப்பு நிறுவனங்கள் தங்களின் பழைய சரக்குகளின் விலையையும் புதிய வரி விகிதத்திற்கு ஏற்ப திருத்தி ஸ்டிக்கர் ஒட்டவோ அல்லது நிரந்தரமாக அச்சிடவோ வேண்டும் என்று அறிவுறுத்தியுள்ளது. பழைய சரக்கு என்பதால் வணிகர்கள் விலை குறைக்காமல் இருப்பது சட்டப்படி தவறு. விலை குறைப்பை எப்படி சரிபார்க்கலாம்? பெரிய கடைகளில் டிஜிட்டல் விலை பலகைகள் இருக்கும். சிறிய கடைகளில் பொருட்களின் மீது புதிய விலையை ஸ்டிக்கர் ஒட்டப்பட்டிருக்கும். விலை மாறவில்லை என்றால் புதிய ஜிஎஸ்டி விகிதத்தில் விலை குறைக்கப்பட்டதா என்று கேட்கலாம். விலை குறையாவிட்டால் என்ன செய்வது? புதிய ஜிஎஸ்டி விகிதத்தின்படி விலை குறையாமல் இருப்பது சட்டவிரோதமானது. ஜிஎஸ்டி சட்டத்தின் பிரிவு நூத்தி எழுபத்தி ஒன்னின் கீழ் நடவடிக்கை எடுக்கப்படும். இதற்காக நீங்கள் W W dot consumer helpline dot government dot in என்ற மத்திய அரசின் ஆன்லைன் புகார் தளத்தில் புகார் அளிக்கலாம். உங்கள் பகுதியில் உள்ள மாவட்ட நுகர்வோர் அதிகாரி, வணிக வரி அலுவலகம் அல்லது மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் முறையிட்டு தெரிவிக்கலாம். எனவே நண்பர்களே, அடுத்த முறை கடைக்கு செல்லும் போது உங்கள் அன்றாட பொருட்களின் விலையை கவனித்து பாருங்கள். உங்கள் உரிமையை அறிந்து சேமியுங்கள். இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் வீடியோவை லைக் செய்யவும் உங்கள் நண்பர்களுடன் பகிர்ந்து கொள்ளவும் மறக்காதீர்கள். நன்றி.